சிறுத்தொண்டர். திருச்செங்காட்டாங்குடி சன்னாநல்லூர் திருப்பகலூர் சாலையிலே உள்ளது. அந்த தலத்திலே தோன்றியவர்தான் சிறுத்தொண்ட நாயனார். நல்ல சிவபக்தர், மருத்துவ நூல்களை பயின்றவர், மிகப்பெரிய வீரர். நரசிம்ம பல்லவனுக்கு சேனாதிபதியாக இருந்து கொண்டு வாதாபியை வெற்றி கொண்டு வந்தவர். இவர் ஒரு சிறந்த சிவனடியார் என்று தெரிந்தவுடன் மனம் வருந்திய நரசிம்ம பல்லவன் அவருக்கு பணி ஓய்வு கொடுத்து செல்வங்களை கொடுத்து வணங்கி மகிழ்கிறான். திருவெண்காட்டு நங்கையை மணந்து கொண்டு திருச்செங்காட்டாங்குடியிலே இனிய இல்லறம் நடத்துகிறார். செல்வ மகனாக சீராளன் பிறக்கிறான். அடியார்களை முன்னூட்டி பின்னுண்ணும் இயல்பு உடையவர். ஒரு நாள் யாருமே வராததால் அடியார்கள் எங்கிருக்கிறார்கள் என்று தேட வெளியே செல்கிறார். அப்படி அவர் வெளியே சென்ற நேரம் வடநாட்டு பைரவர் வீடு தேடி வருகிறார். அடியார் வீட்டில் இல்லை, உட்காருங்கள் என்று சந்தனத்தாதி என்ற அந்த வேலைக்கார பெண் சொல்ல, பெண்மகள் இருக்கும் இடத்தில் நான் தனியாக இருப்பதில்லை என்று சொல்லுகிறார். திருவெண்காட்டு நங்கையும் வந்து உள்ளே அமரச் சொல்ல அவர், நான் இந்த கோயில் அத்திமர நிழலிலே இருக்கிறேன், என்னை வந்து பார்க்கச் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். சிறுத்தொண்டர் வருகிறார். இன்று யாரும் அடியார் வரவில்லையே என்ற சோர்வோடு கணவரை பார்த்து, ஒரு வடநாட்டு பைரவர் வந்தார், அவரை அழைத்து வாருங்கள் என்று கூற, சிறுத்தொண்டர் அடியார் முன்பு அடக்கமாக வணங்கி தன்னை தன் வீட்டிற்கு உணவு உண்ண அழைக்கிறார். ஆனால் பைரவரோ, எனக்கு உணவு நீங்கள் செய்வது சிரமம், நான் 6 மாதத்திற்கு ஒருமுறைதான் சாப்பிடுவேன், அதுவும் பசுக்கறிதான் சாப்பிடுவேன் என்று கூற, மகிழ்ச்சியுடன் நாயனார், என்னிடம் 3 வகையாக பசு இருக்கிறது. பசு என்றால் கறவை நின்ற பசு, கறந்து கொண்டிருக்கும் பசு, கருகொண்ட பசு என்று கூற, நான் சாப்பிடுவது மனித பசுதான். 5 வயதுக்குள் இருக்க வேண்டும், உடல் குறை இருக்கக்கூடாது, வீட்டிற்கு ஒரு குழந்தையாக இருக்க வேண்டும். மேலும் தாய் பிடிக்க தந்தையும் தாயும் வருத்தமில்லாமல் மகிழ்ச்சியோடு கறி சமைத்து கொடுத்தால் நான் சாப்பிடுவேன். நீர் அப்படி தயார் செய்து வைத்திருந்தால் உன் வீட்டிற்கு நான் வருகிறேன் என்று கூறுகிறார்.
என்ன செய்வதென்று தெரியாமல் வீட்டிற்கு திரும்பும் சிறுத்தொண்டர் மனைவியுடன், என்னை உய்விக்க நீ பெற்ற பிள்ளையை அழிப்போம் என்று கூற, அம்மையாரும் மகிழ்ச்சியுடன் நம்மை காக்க வரும் மகனை பள்ளியிலிருந்து அழைத்து வாருங்கள் என்று கூறுகிறார். அடியார் மகனை அழைத்து வர பிள்ளையை குளிப்பாட்டி அடியார்க்கு பிரசாதமாம், ஆதலால் அந்த குழந்தையை கட்டிப்பிடித்து முத்தம் கூட தராமல் உச்சி மோராமல் வீட்டிற்கு ஓரமாக அழைத்து போய் அறுத்து கறி சமைத்து சந்தோஷமாக கொடுக்கிறார்கள். அவரை அழைத்து பாத பூஜை செய்து தூப தீபம் காட்டி உட்கார வைத்து கறி அமுது படைக்க, தலைக்கறி எங்கே என்று கேட்கிறார். உடனே சந்தனத்தாதி என்ற வேலைக்கார அம்மா இதோ இருக்கிறதே என்று கொண்டு வருகிறார். நான் தனியாக சாப்பிட மாட்டேன், ஒரு அடியாரை அழைத்து வாருங்கள் என்று கூறுகிறார். ஐயோ, யாருமே கிடைக்கவில்லையே, என்னையே அடியாராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சிறுத்தொண்டர் சொல்ல, அம்மையார் இவருக்கும் ஒரு இலை போட்டு பரிமாறுகிறார்கள். சிறுத்தொண்டர் சாப்பிட ஆரம்பிக்க, 6 மாதத்திற்கு ஒருமுறை உணவு உண்ணும் நான் உணவு உண்ண ஆரம்பிக்காததற்கு முன்பாக நீங்கள் ஏன் சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டு, எங்கே உங்கள் மகன், அவனை அழையுங்கள் என்று கூற, இப்பொழுது அவன் உதவான் என்று கூறுகிறார்கள். அவன் வருவான், நாடி அழையுங்கள் என்று கட்டளையிடுகின்றனர். உடனே மைந்தா வருவாய் என சிறுத்தொண்டர் அழைக்க, செய்யமணியே சீராளா, சிவனடியார் உய்யுமாறு உடன் உண்ண அழைக்கின்றார் என்று ஓலமிடுகிறார் மனைவியார். பள்ளியிலிருந்து ஓடி வருவது போல ஓடி வருகிறது குழந்தை. தாய் அணைத்து கணவரிடம் தந்து அடியார் உண்பார் என மகிழ, உயிராக சமைத்த கரி அமுது காணாம போய்விட திகைத்து நிற்கின்றனர். வானில் Shivan அம்மையுடன் முருகனுடன் காட்சி அளிக்கிறான். அன்பில் வென்ற தொண்டரும் தாயும் மகனும் சந்தனத்தாதியாரும் மனம் கரைந்து வணங்குகிறார்கள். அவர்களை பிரியாது தம்மை வணங்கியிருக்குமாறு உடனழைத்துச் சென்றார் இறைவன். கருணை வடிவமான இறைவன் கொடுமையாக பிள்ளைக்கறி கேட்டார். ஏன்? மனிதனுக்கு ஆசை, அழுத்தமான ஆசை.
பொருள் மேல் ஆசை, மனைவி மேல் ஆசை, மக்கள் பேரில் உள்ள ஆசை, இந்த மூன்றுமே நாம் திரும்ப திரும்ப பிறவி எடுக்க காரணம். ஆக இந்த பிள்ளை பாசத்தை விடுவது என்பது மிகவும் கடினம். ஆக என் தொண்டன், என்னுடைய தொண்டர் அந்த பாசத்தையும் வென்றார், அந்த பிள்ளை பாசத்தை வென்றார், வென்றவர் என்ற இந்த உலகுக்கு காட்டவே பைரவராக வந்து இறைவனே பிள்ளைக்கறி கேட்டார். மேலும் பல்லவ சேனாதிபதியாக இருந்து நாட்டை காக்க கடமையாக பல உயிர்களை கொன்று குவித்தவர்தான் இந்த சிறுத்தொண்டர் என்ற பரஞ்சோதி. அதே போல சிவனடியாருக்கு உணவு கொடுப்பதிலும் கடமை. இறைவன் தன் பிள்ளை என்று வரும்பொழுது அந்த கடமையை காற்றிலே விட்டு விடுவாரா, இல்லை எந்த நிலையிலும் தன் கடமையை செய்வாரா என்று இறைவன் வைத்த சோதனையிலே வெற்றி பெறுகிறார். எந்த நிலையிலும் தன் கொள்கையிலிருந்து சிறிதும் மாறாமல் கடமையை விருப்பு வெறுப்பு இல்லாமல் செய்த இந்த கர்ம வீரர்தான் சிறுத்தொண்ட நாயனார். அந்நாயனாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோமாக. சிறுத்தொண்டர் கதை. இந்த சிற்பம் மேற்பக்கத்திலே 2 நிகழ்ச்சிகளையும் கீழ்ப்பக்கத்திலே 2 நிகழ்ச்சிகளையும் கொண்டு 4 பிரிவுகளாக அமைக்கப்பெற்றுள்ளது. வலமிருந்த இடமாக மேலும் கீழுமாக அமைந்த இரு பிரிவுகள் மட்டும் இந்த படத்திலே இடம்பெற்றுள்ளன. இந்த படத்திலே சிற்பத்தின் வலமிருந்த இடமாக திருவெண்காட்டு நங்கை தன்னுடைய மைந்தன் சீராளனுடைய கால்கள் இரண்டனையும் பிடித்து கொள்ள சிறுத்தொண்டர் சீராளனின் தலையை கருவி கொண்டு அறிதல், திருவெண்காட்டு நங்கை கரியமுது சமைத்தல். அதற்கு நேரே மேலே உள்ள சிற்பத்திலே திருவெண்காட்டு நங்கையார் செய்யமணியே சீராளா வாராய் சிவனடியார் யாமுய்யும் வகையால் உடன் உண்ண அழைக்கிறார் என்று ஓலமிட்டு அழைக்கும்படியாக உள்ள சிற்பம். இறைவன் அருளால் பள்ளியிலிருந்து ஓடி வருவது போல அந்த சீராளனை எடுத்து தன்னுடைய இரு கைகளால் தழுவும் காட்சி. அடுத்து அந்த பகுதியிலே கீழுள்ள சிற்பத்தில் சிவனடியார் ஒருவர் அமர்ந்திருக்க அவர் முன் அன்னமும் கறிகளும் இலையிலே பரிமாறப்பட்டுள்ளது. நாம் இங்கு உண்பது நும் மைந்தன் வந்தால் அவனை நாடி அழையும் என அவ்வடியார் தனது இடக்கையினை காட்டி அறிவித்தலையும், அதன் மேலே உள்ள சிற்பத்தில் இறைவன் அம்மையப்பராக ரிஷப வாகனத்திலே காட்சியளித்தலையும் இங்கு காணலாம்.
செங்காட்டங்குடிமேய சிறுத்தொண்டர்க்கு அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறுத்தொண்டர்க்கு அடியேன். சிறுத்தொண்டர்க்கு அடியேன்.